சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ ஐந்து நாள் இலவச பயிற்சிக்கு நம்ம என்னென்னு பார்ப்போம், பார்த்துக்குங்க. இது பெரிய இரநூத்தம்பத்தேழு பக்கம் உள்ள பெரிய மாந்திரிக புக்கு. எழுபத்தாறு பக்கம், சாரி நூற்றி முப்பத்தாறு பக்கம் உள்ள ஒரு மாந்திரிக புக்கு. சோழி பிரசனத்துக்கான ஒரு புக்கு நானே உருவாக்கப்பட்டது இந்த புக்கெலாம். சோழி பிரசனத்துக்கான புக்கு, மாந்திரிக புக்கு. ஒரு தர்ப பாய், ஒரு தர்ப பாய், ஒரு ருத்ராட்ச மாலை, ஒரு கிலோ மதிப்புள்ள மண்டை ஓடு மாலை, ஒரு மாலை, ஒரு குட்டி சாத்தான், ஒரு குபேர வசிய குடுவை, ஒரு குபேர வசிய குடுவை, வசிய ஈடு மருந்து பெரிய டப்பா, ஐம்பது கிராம் டப்பா. இது ஒரு ஒரு இருபது பேர் முப்பது பேருக்கு தரலாம். வசி ஈடு மருந்து. அஞ்சு கிலோ மதிப்புள்ள குங்குமத்தில் இந்த ஒரு டப்பா குங்குமத்தை கலக்கலாம். இரநூறு கிராம் குங்குமம், இரநூத்தி ஐம்பது கிராம் விபூதி, வசி விபூதி, ரெண்டு மை, ரெண்டு மைய நூறு கிராம் நூறு கிராம் மைய, ரெண்டு மை. இதெல்லாம் இந்த இலவச மாந்திரிக பயிற்சியில் இது அனைத்து பொருளும் தரேன். அது இல்லாமல் சோழி கொடுத்துட்றேன். நீங்கள் சோழி பிரச்சனை பார்க்குறதுக்கு ஒரு சோழி கொடுத்துட்றேன். அந்த சோழி வாங்கி பயன்படுத்திக்கங்க. முன்பதிவு பண்ணிக்கோங்க, தயவுசெய்து முன்பதிவு பண்ணிவிட்டு பயிற்சிக்கு வாங்க. இது மறுபடியும் இந்த மறுபடியும் இந்த அஞ்சு நாள் பயிற்சி நடக்கணும்னா அது சாத்தியம் இல்லை. எப்பொழுதும் ஒரு நாள் பயிற்சி தான் நடக்கும். இது ஒரு பான்சரு, அதனால் எவ்வளோ பொருளையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் உட்காரத்துக்கு தர்ப ஆசனம் வரைக்கும் உங்களுக்கு குட்டி குட்டி சாத்தா வரைக்கும் நீங்கள் குட்டி சாத்தா பதினொரு நாள் பூஜை பண்ண தேவையில்ல. இதை எடுத்துமே அப்படியே எடுத்துமே அஷ்டகர்ம வேலை பண்ணலாம். அதே அப்படியே எடுத்துமிட்டு அஷ்டகர்ம வேலை பார்க்கலாம். அதுக்கு அதுக்கான வழிமுறையில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். மாந்திரிகத்தை முழுமையாக குரு சூட்சமம் இல்லாமல் சூட்சமம் மறைக்காமல் ஒரு மாந்திரிக புக்கு, அடிப்படை மாந்திரிக புக்கு, சோழி பிரச்சனை சக்கரம், அதுக்கான வழிமுறை, அது எப்படி போடுறன்றதுக்கான வழிமுறை, இதுக்கான பொருளை அனைத்தும் நான் தரேன், பார்த்துக்குங்க. முன்பதிவு பண்ணிவிட்டு வாங்க. ம் முன்பதிவு பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.